Bonjour. வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவர் அந்த வேலையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டால் அவர் போல் ஆம்புளுவாவில் பதிந்து அஹ், வேலை தேடுகின்ற உதவித்தொகை பெறலாம். இந்த வேலை தேடுகின்ற உதவித்தொகைக்கு பிரெஞ்சு மொழியில் அலோகேஷன் ரெத்தூர் ஒரு ஆம்ப்ளுவா என்று பெயர். இந்த உதவித்தொகை அஹ், போல் ஆம்ப்ளுவாவில் கொடுப்பார்கள். இந்த உதவித்தொகையை பெறுவதற்கு அஹ், அந்த வேலை செய்தவர் ஐம்பது வயதுக்கு குறைவானவராக இருந்தால் அவர் இது குறைந்தபட்சம் அறுநூற்றி பத்து மணி நேரம் அல்லது நூற்றி இருபது நாட்கள் முழுமையான நேரத்திற்கு வேலை செய்திருக்க வேண்டும். அஹ் உதாரணத்துக்கு நூற்றி இருபது நாட்கள் என்பது நான்கு மாதங்கள். ஆகவே ஒரு மாதத்திற்கு நூற்றி ஐம்பத்தோரு மணி நேரம் என்ற கணக்கில் அவர் வேலை செய்திருந்தால் நான்கு மாதத்திற்கு அவருக்கு கிட்டத்தட்ட அறுநூற்றி பத்து மணி நேரம் வேலை செய்ததாக வரும். ஆகவே குறைந்தபட்சம் அறுநூற்றி பத்து மணி நேரம் அல்லது நூற்றி இருபது நாட்கள் வேலை செய்திருந்தால் அவர் இந்த அலோகேஷன் ரெத்தூர் ஆம்ப்ளுவா என்ற உதவித்தொகையை அவர் பெறலாம். இது எந்த காலகட்டத்தில் இந்த நான்கு மாதம் அவர் வேலை செய்திருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அவர் இந்த கடைசியாக விட்ட வேலை அந்த தேதியிலிருந்து பின்னால் செல்லும் பொழுது பின்னால் இருபத்தெட்டு மாதங்களுக்கு பார்ப்பார்கள். அதாவது இருபத்தெட்டு மாதங்கள் என்பது கிட்டத்தட்ட இரண்டு வருடத்திற்கு அதிகமாக. ஆகவே கடைசி இரண்டு வருடத்தில் அவர் அறுநூற்றி பத்து மணி நேரம் அல்லது நூற்றி இருபது நாட்கள் வேலை செய்திருந்தால், முழுமையாக வேலை செய்திருந்தால் இந்த உதவித்தொகையை அவர் பெறலாம். மற்றபடி அஹ், அந்த பணியாளர் வேலையை நீக்க வேலையில் நீக்கப்பட்ட அந்த பணியாளர் ஐம்பது வயதுக்கு அதிகமானவர் என்றால் இந்த இருபத்தெட்டு மாதங்கள் என்பது அவர்களுக்கு முப்பத்தாறு மாதங்களாக அதிகரிக்கப்படுகிறது. இது அந்த தொகை உதவித்தொகை கொடுக்கின்ற மாதங்கள் கிடையாது. கடைசி மூன்று வருடத்தில் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர் கடைசி மூன்று வருடத்தில் அவர் குறைந்தபட்சம் அறுநூற்றி பத்து மணி நேரம் அல்லது நூற்றி இருபது நாட்கள் வேலை செய்திருக்க வேண்டும். இவ்வாறு செய்திருந்தால் இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.